Hello friends, good morning. நான் இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்ல போகிறேன். அதாவது டிப்ஸுன்னு கூட வச்சுக்கோங்க. 2 பேர் தான் இருக்கீங்க, நியூ கப்புள்ஸு இல்லை பேச்சுலர்ஸு, அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் பூஜைக்கு நெய்வேத்தியத்துக்கு சக்கரை பொங்கல் செய்யணும்னு சொன்னால் தனியாக செய்ய வேண்டியதில்லை. நம்ம எப்போதுமே விரத நாளில் பச்சரிசி தான் வடிப்போம். அது மாதிரி வடிக்கும்போது கூடுதலாக ஒரு 100 அரிசியோ இல்லை கொஞ்சம் தேவையான அளவு அரிசியை சேர்த்து வடிச்சுக்கோங்க. வடிச்சிட்டு அதில் தேவையான சாதத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்து சூடோடு நல்லா அப்படியே குழச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெல்லம், தேவையான வெல்லத்தை பொடிச்சு அப்படியே பாவு காய்ச்சி இந்த சாதத்தில் ஊற்றி கிளறி முந்திரியை வறுத்து போட்டு ஏலக்காய் தூள் போட்டிங்கன்னா சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடும். இது கொஞ்சமாக செய்யணுங்கிறவங்களுக்கு தான் இந்த ஐடியா. இப்போ இதை நம்ம செஞ்சிடலாம் வாங்க. வெல்லம் நனையிற அளவு தண்ணி ஊற்றி இதை நம்ம அடுப்பில் வச்சு பாவு காய்ச்சிடலாம். ரொம்ப பாவாக வேணாம், வெல்லம் கரையிற அளவு காய்ச்சிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் நல்லா சாதத்தை மசிச்சு விட்டு வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் வெல்லம் வந்து கரைஞ்சிருச்சு, நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜ் போகும், பாவாலாம் காய்ச்ச தேவையில்ல. இதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம இதை சாதத்தில் சேர்த்துக்கலாம். ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். இப்போ வந்து இதை ஃபில்ட்ரு பண்ணி சாதத்தில் சேர்த்துக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த சாதம் இருக்கிற அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இது அப்படியே நல்லா இந்த வெள்ளைப்பாகலையே வெந்து கெட்டியாயிடும். அதுக்குள்ளே நம்ம நெய் காய்ச்சி அதில் முந்திரி வறுத்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் நம்ம முந்திரி பருப்பை வறுத்து போட்டுக்கலாம். அடுத்தது ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஏலக்காய் பொடி போடுறேன். நான் வந்து வெல்லத்தில் கொஞ்சம் ஜாஸ்தியாக தண்ணி ஊற்றிட்டேன். நீங்கள் திட்டமாக தண்ணி ஊற்றி அதை கரைச்சி இதில் ஊற்றிக்கோங்க. ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிடும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக தேவைப்படுறவங்க இப்படி நம்ம செஞ்சுக்கலாம். எப்பயுமே நான் சாதத்துக்கு 3 பேருக்கு இந்த 300 அரிசி தான் வைப்பேன். 4 பேருக்கு 300 அரிசி தான் வைப்பேன். இந்த மாதிரி பொங்கலுக்கு சாதம் எடுக்கணும்னு நினச்சா 400 அரிசியாக வைப்பேன். தேவையான அளவு சாதம் எடுத்து இந்த மாதிரி பொங்கல் செஞ்சு நெய்வேத்தியத்துக்கு வச்சுக்குவேன். இப்போ இந்த பக்கம் வாணல் போட்டு நெய் ஊற்றி வச்சுருக்கேன். முந்திரியை வறுத்து அதில் சேர்த்துக்கலாம். நெய் சூடாயிடுச்சு, முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம்.
வறுத்த முந்திரியை நெய்யோட இந்த பொங்கலில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெய்வேத்தியத்துக்கு சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends. இது தண்ணியாக இருக்குன்னு நினைக்காதீங்க, ஆறினோடனே கெட்டி ஆகிடும். இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். Thank you, bye.